வணக்கம் விவர்ஸ், இப்போ நம்ம பார்க்க போகிற ரெசிபி பிரட் உப்புமா. அதுக்கு தேவையான பொருள் ஒரு ப்ரெட்டு, ஒரு எட்டு ஏழு ப்ரெட் எடுத்து வச்சுருக்கிறேன். ஒரு கப் ஒரு ஒரு ஸ்பூன் மிளகாத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சத்தூள், ரெண்டு தக்காளி, கொஞ்சம் கொத்தமல்லி கருவேப்பிலை. கல்ல காய வச்சு ப்ரெட்டை நல்லா ரோஸ்ட் பண்ணி எடுத்துக்கணும். எல்லா ப்ரெட்டையும் சின்ன சின்ன துண்டாக கட் பண்ணிக்கணும். இந்த மாதிரி ப்ரெட்டு ரோஸ்ட் பண்ணி துண்டு துண்டாக கட் பண்ணி வச்சுக்கணுங்க. இப்போ ஒரு கடாயில் எண்ணெய் ஊற்றிக்கிறேன். எண்ணெய் காஞ்சிச்சு, கடுகு போட்டுக்கிறேன். எண்ணெய் காயவில்லை, யார் எடுத்துட்டு போனாங்க? ம் கடுகு வெடிச்சிச்சு, உளுத்தம்பருப்பு போட்டுக்கிறேன். தக்காளி போட்டுக்கிறேன். தக்காளி நல்லா வதங்கட்டும். அந்த தக்காளிக்கு கொஞ்சம் உப்பு போட்டுக்கிறேன். அது ப்ரெட்டுக்கு தகுந்த மாதிரி உப்பு போட்டுக்கிறேன். நம்ம எடுத்து வச்ச மிளகாத்தூளும் மஞ்சத்தூளையும் போட்டுக்கிறேன். நல்லா பிரட்டி விட்டுக்கிறேன். வெங்காயம் தக்காளி நல்லா வதங்கிடுச்சுங்க. ஒரு ஒரு கை அளவு தண்ணி ஒரு கை அளவு தண்ணி ஊற்றி நல்லா கொஞ்சம் பச்சை வாசனை போகட்டும். இப்போ உப்பு காணுமான்னு பார்த்துருங்க. கரெக்டாக இருக்கு. எண்ணெய் பிரிஞ்சு வருது பாருங்கள். இந்த ஸ்டேஜில் நம்ம எடுத்து வச்ச ப்ரெட்டை வறுத்து வச்சதை போடணும். போட்டு நல்லா கிளறி விடணும்.
எல்லாம் எல்லா இடம் படும்போது நல்லா கிண்டி விட்டுக்கணும் வேண்டியதாங்க. உப்புமா ரெடி, பிரட் உப்புமா ரெடிங்க. மேலே கொத்தமல்லி தூவி இறக்க வேண்டியதுதான். பாருங்கள், பிரட் உப்புமா ரெடி. இந்த ரெசிபியை நீங்கள் செஞ்சு பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். அடுத்த வீடியோட சந்திக்கலாம். நன்றி, வணக்கம்.